இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி முறுக்கு எப்படி சுடுறதுன்னு பார்க்க போகிறோம். பச்சரிசியும் உளுந்தும் வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கிலோ பச்சரிசி எடுத்து நல்லா 2-3 டைம் கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ பச்சரிசிக்கு 1/2 கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் 1/4 கிலோ கூட எடுத்துக்கலாம். நான் 1/2 கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம உளுந்தை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் அந்த 1/2 கிலோ உளுந்தையும் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்க விடக்கூடாது. நல்லா சூடு ஏறினோடனே நம்ம எடுத்துடலாம். ஓரளவுக்கு லைட்டாக செவந்தோடனே நம்ம எடுத்துக்கணும். அரிசி பார்த்திங்கன்னா டம்ளரில் நான் அளந்திருக்கேன். கிலோவிலையும் 1 கிலோ வருது. டம்ளரில் அளந்தால் 5 டம்ளர் வருது. நீங்கள் டம்ளரில் கூட அளந்து சேர்த்துக்கலாம். 5 டம்ளருக்கு 2.5 டம்ளர் உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கையில் சுருக்குன்னு படுற அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுட்டுன்னு நம்ம அரிசியும் உளுந்தையும் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தோடனே சூடாக இருக்கும் மாவு, அதையும் நம்ம ஆற வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஜலிச்சுக்கலாம். மிஷினில் கொடுத்து அரைக்கையில் முன்னாடியே ஒரு 1/2 கிலோ அரிசி போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு அப்புறம் 2-3 டைமு மிஷினில் போட்டு எடுத்துக்கணும். நைஸாக இருக்கணும் மாவு. இப்போ பொட்டுக்கடலை ஒரு 1/2 டம்ளர் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி ஜலிச்சுக்கிறேன். பொட்டுக்கடலை மாவு போட்டால் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். அதனால் பொட்டுக்கடலை மாவும் போட்டுக்கிறேன். இப்போ ஓமம் 1 ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்தால் நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி எள்ளையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். எள் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும்.
இப்போ நம்ம முறுக்கு மாவில் பொட்டுக்கடலை மாவும் சேர்த்தாச்சு. இப்போ பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு 2 டீஸ்பூன். நான் இதுக்கு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். இப்போ வறுத்த எள்ளையும் சேர்த்துக்கலாம். அதோட ஓமத்தை நல்லா இப்படி கையில் இப்போ வச்சு நல்லா நசுக்கி தேய்ச்சி சேர்த்துனோம்னா நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நல்லா சூடு பண்ணி உருக்கி சேர்த்திக்கலாம். நல்லா உருகிட்டுன்னு சேர்த்திக்கலாம். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் காய வச்சு எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ வெண்ணெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அப்புறமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் அரைச்சிக்கிட்டு வந்த மாவில் 3 டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை டம்ளர் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒட்டுக்கா தண்ணி சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் கூட ஒட்டல பாருங்கள். இப்போ முறுக்கு புளியறதில் எண்ணெயெல்லாம் தடவியாச்சு. நம்ம கரண்டிலையும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன் நான். அப்போ தான் ஒட்டாமல் நல்லா விழுகும். இப்போ நம்ம மாவு எடுத்து நல்லா முறுக்கு புளியறதில் சேர்த்துக்கலாம். அப்படியேவும் நம்ம பிழிஞ்சு விடலாம். நான் கரண்டியில் பிழிஞ்சு விட்டு எடுத்து போட்டுக்கிறேன். நம்ம தட்டுலேயும் சின்ன சின்ன தட்டுலேயும் பிழிஞ்சு வச்சுக்கிட்டு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக காஞ்சிருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு மாவு போட்டாச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ முறுக்கை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டில் கூட நம்ம புழிஞ்சு விட்டு போட்டுக்கலாம்.
இதில் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், அதனால் முறுக்கு வந்து செவந்து தான் வரும், இது வெள்ளையாக வராது. ஆனால் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், திருப்பி விட்டு நல்லா வேக வச்சாச்சு. நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நம்மளுடைய உளுந்து முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.